bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi கிளிட்ஸை பொறுத்தபடி நவ கிரகங்களிலுடைய 4 கிரகங்களுடைய பயிற்சி இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகின்றேன். கர்மாவின் கர்த்தா சனி பகவானை பொறுத்தவரை அவன் ஆண்டி முதல் அரசன் வரை ஏன் இறைவன் வரை தான் அவர்கள் செய்த வினைக்கேற்ற விளைவை தரக்கூடியவன். இறைவனை கூட அவன் கர்மாவின் பலனை தரக்கூடியவன் தான். இந்திரனாக இருந்தாலும் சந்திரனாக இருந்தாலும் சரி அந்த வினைக்கேற்ற விளைவை தரக்கூடியவன். ராகுகேதுவை பொறுத்த வரைக்கும் யோக பலன்களை தந்தாலும் கூட அதை முழுமையாக பெற முடியாமல் சனி தடுப்பதனால அவதை பற்றி முழுமையான பலனை பெற முடியவில்லை. குருவை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை. அந்த வகையில பார்க்கும்போது என்னுடைய சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகத்தினுடைய பயிற்சி குறுகிய காலமே இருந்தாலும் கூட ஒரு 40-41 நாட்களே இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு மாற்றத்தை இதை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். அந்த வகையில பார்க்கும்பொழுது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் படைத்த துறைக்கு ஒரு காரகத்தன்மை உள்ளவன், புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை உள்ளவன், இரத்த காரகன் என்று சொல்வார்கள். சகோதர சகோதரிகளுக்குடைய ஒரு காரகத்தன்மை உள்ளவன், பூமிகாரகன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட ஒரே ஒரு காரகத்தன்மை. அந்த ஒரு காரகத்தன்மை தான் மற்ற கிரகங்களுடைய பயிற்சியிலிருந்து செவ்வாய் பெயர்ச்சி வேறுபடுத்தி வித்தியாசப்படுத்தி காட்டுகிறது. அதுதான் புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை. அப்படிப்பட்ட இந்த செவ்வாயினுடைய பயிற்சி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3, 4, திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி ஆகின்றார். ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வருகின்ற இந்த செவ்வாய் நல்ல மாற்றங்களை தருவாரா என்பதை இப்போ பார்க்கலாம். அதே நேரம் bakthi glitz கிட்டத்தட்ட 4-5 வருடகாலமாக தொடர்ந்து ஆன்மீக பணியை இறையருளாலும் குருவருளாலும் செய்து வந்தாலும் பக்தி கிளிட்ஸுடைய வளர்ச்சி அது உங்களுடைய வளர்ச்சி. அந்த வகையில் பக்தி கிளிட்ஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இப்போ நம்ம மிதுன ராசி, மிதுனத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ கண்ணுக்கு புலனாகாமல் சில அமானுஷ்யமாக சில சக்திகள் நம்மை நகர்த்தி செல்கின்றன. காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் அறிவு திறமை மட்டுமே நம் வாழ்வை வெற்றியை நோக்கி நகர்த்தி விடுவதில்லை. சிலரெல்லாம் கண் கலங்கி கதறி போகின்றார்கள். காரணம் என்னன்னா சிலர் ஏமாற்றப்படுகின்றார்கள், சிலர் நடுங்கி போகின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் ஏதோ பூர்வ ஜென்ம கர்மா என்று நான் சொல்லி விலகி போக விரும்புவதில்லை. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் நம்மை மீறி ஒரு சக்தி நம்மை இயக்குகின்றது. சில நேரங்களில் அது நம்மை கட்டுப்படுத்துகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாம இயங்குகின்ற அந்த சக்தியைத்தான் நவ கிரகங்கள் என்று சொல்வார்கள். அந்த நவ கிரகங்களுடைய வினைக்கேற்ற விளைவை தந்தாலும் கூட அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு நல்ல மாற்றத்தை மிதுனராசிக்கு தரப்போகிறது. சில காரியங்களில் மட்டுமே திருப்தியான பலன் கிடைக்கும். காரணம் என்னன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்களை தந்து கொண்டிருக்கின்றார். அந்த அவர் தருகின்ற சங்கடங்களில் காரணமாக தான் சில காரியங்கள், தொழிலா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், வாழ்க்கையில இருக்கலாம், அதுல மட்டும் சில இடத்துல திருப்தி கிடைக்கும், சில இடத்துல நம்ம வாழ்க்கையில திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி வந்தாலும் கூட ஒரு ரகசியம் சொல்ல போறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களோட காரியங்களை வெற்றியை நகர்த்துவதற்கும் அந்த காரியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைவதற்கும் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஏற்றத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிதுன ராசிக்கு தருகின்றது. அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் தொடர்ந்து நிலவி வரும். அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் இருந்த குழப்ப முடக்கங்கள் எல்லாம் நீங்கி பலம் படைத்த பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைந்த ஒரு மனிதனுடைய தொடர்பின் மூலமாக இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம், தொழில நல்ல முன்னேற்றம், அரசு துறையில வேலை செய்பவருக்கு அரசு துறையினால நல்ல ஆதாயங்களை பெறுவதற்கும் அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணா அந்த வேலை பலிதமாவதற்கும் நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அரசு துறை பொதுத்துறையில வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் இருபாலரையும் பொறுத்த வரைக்கும் உங்க அறிவும் திறமையும் வெளிப்படுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். சிலருக்கு எல்லாம் நல்ல உத்தியோக உயர்வோடு கூடிய சில இடமாற்றம் ஏற்படும். கவலையே பட வேண்டாம். இதுவரைக்கும் சிந்திய கண்ணீருக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் நல்ல மாற்றத்தை தர காத்திருக்கின்றார். 3 கிரகங்கள் சிறப்பாக இருக்கின்றன. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பயிற்சியா இருந்தாலும் சோழி பிரசனத்துல தனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை வைத்தே நான் சொல்லுவதில்லை. அந்த வகையில பார்க்கும்போது இந்த செவ்வாய் பயிற்சியில மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மட்டுமல்ல குருவும் துணை இருப்பதனால தேவகுருவும் அசுரகுருவும் அற்புதமான மாற்றத்தை தருவதனால கவலையே பட வேண்டாம். இதுவரை நிலவி வந்த குழப்பம் பிரச்சனைகள் குடும்பத்துல விலகிவிடும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அமையும். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்ந்தாலும் கூட திரும்பவும் குடும்பத்தில் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான நல்ல சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன கோப தாபங்கள் எல்லாம் விலகி ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்றது.
ஆண்களையும் பெண்களையும் பொறுத்தவரை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றி, அந்த வெற்றியை அடையலைன்னா இல்லறம் சிறப்பாக இருக்கணும். இந்த அடி அஸ்திவாரம்னு சொல்லக்கூடியதான் குடும்பம். சிலருக்கு அந்த குடும்பமே அமையாத ஒரு சூழ்நிலையில நல்ல ஒரு குடும்பத்துல இதுவரை காலம் கடந்து போய்விட்டதே என்று கவலைப்பட வேண்டாம். நல்ல திருமண யோகம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும், இதுவரை பிள்ளைகள் மீது கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. அவங்க கவனம் சிதறி தவறான பாதையை நோக்கி போகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருந்த காரணம் என்னன்னா, ஒரு மரம், அந்த ஆலமரத்துக்கு பாதுகாப்பு எது தெரியுங்களா? ஆலமரத்தின் விழுதுகள் தான் பாதுகாப்பு. கலங்கி நிற்கும் பொழுதோ அந்திம காலத்துல அந்த விழுதுகள் அந்த மரத்தை தாங்கி நிற்கும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. இதுவரை பகைவர் உங்க வாழ்க்கையை பந்தாடிட்டாங்க. உங்களை உங்க கூட இருந்தே நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் பகைவருக்கு பாசம் காட்டியதுனால எத்தனையோ ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்து கவலையே பட வேண்டாம். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால பகைவரை புரிந்து கொண்டு அவர்களை விலக்கி விடுவதற்கும் விலகி வருவதற்கும் நல்ல சந்தர்ப்ப சொல்லை. சில வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வம்பு வழக்குகள் எல்லாம் நீண்ட காலம் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்ந்து நல்ல முறையில ஒரு வாழ்வு, மன நிம்மதி, சந்தோஷம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, அந்த நிம்மதி வருவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, கூட்டுத்தொழில வேலை செய்பவர்கள்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கூட்டுத்தொழில வேலை செய்வங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன கோபதாபங்கள் வரத்தான் செய்யும். அனுசரித்து விட்டு போவீர்களானால் அந்த கூட்டு தொழில்கள் பலப்படும். குறிப்பாக சொல்லப்போனால் சுப விரயங்கள் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் என்பது குடும்பத்திலையும் தொழிலும் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால அருகில் உள்ள ஆலயம் கட்டுவதற்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்வது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றியை தருவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, இது வரைக்கும் சோம்பலாக ஒரு நம்பிக்கை இல்லாம மதில் மேல் புனையாக இந்த வாழ்க்கை சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பாக மனோ தைரியத்தோடு மன திடத்தோடு நடைபெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா முக்கியமா இதை சொல்லுங்க, மன அமைதி, மன சஞ்சலம், மன குழப்பம், மனதில் விரக்தி, அந்த மன ரீதியான விஷயங்களுக்கு ஒரு தீர்வு தருகின்ற ஒரு நல்ல நிகழ்வு தான் இந்த மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சியானது செவ்வாய். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த பிரச்சனைகளை தீர்வதற்கான வழிமுறைகளையும் செவ்வாய் அமைத்து தருவார். ஒரு அருமையான மாதம் இந்த sevvai Peayarchi நடக்கின்றது, ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். காரணம், இந்த வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான நாள். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு செவ்வாய் மட்டுமே சிறப்பான இல்லைங்க. செவ்வாயோடு கூடிய மற்ற கிரகங்களும் அனுசரித்து போனாலும் மட்டும்தான் முழுமையான நற்பலனை பெற முடியும். அந்த வகையில பார்க்கும்போது சூரியனும் துணை இருப்பதனால சூரியன் முருகனை வழிபட்ட நாள் தான் இந்த வைகாசி விசாகம். முருகனின் அவதார திருநாள் இந்த வைகாசி விசாகம். எதுவெல்லாம் நம் வாழ்க்கையில இழந்தோமோ அதை திரும்ப பெறுவதற்கும், எதையும் இழந்து விடாமல் இருப்பதற்கும், பொருளாதாரத்துல முன்னேற்றம் பெறுவதற்கும், பிரச்சனைகள் வந்தால் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடுகிற மனதிடம் பெறுவதற்கும் ஒரு அருமையான நாள் இந்த வைகாசி விசாகம். அந்த முருகனின் அவதார திருநாள் அன்னைக்கு காலை இருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி முருகனை வழிபாடு செய்வதும், அருகில் உள்ள முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று அவருக்கு பாலாபிஷேகம் செய்வதற்கு உதவுவதும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் மனம் சஞ்சலம் இல்லாமல் கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்கால பயம் இல்லாமல் நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் மிதுன ராசிக்கு அமைத்து தருவார்.